இப்போ இருக்க மழை காலம், இதுக்கப்புறம் வரப்போகிற குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி இருமல் வந்துட்டே இருக்கும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பதிலாக வீட்டில் இருக்க இந்த பொருளெல்லாம் வச்சு சிம்பிளான ஹோம் ரெமெடிஸ் என்னென்ன செய்யலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க ஹோம் ரெமெடிஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு இப்போ தான் கோல்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற டைமில் தான் யூஸ் ஆகும். ரொம்ப கோல்டு சிவியராக இருக்குன்ற டைம்லலாம் இது பண்ணால் சரியாகாது. அப்போ கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போய் ஆகணும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு home remedy வந்து ஒரு மருந்து தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு வெத்தலை, 2 கற்பூரவல்லி இலை, 5-6 துளசி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இலையெல்லாம் சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த மருந்து நம்ம 6 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. வதக்கி வச்சுருக்க இலையை இந்த மாதிரி இடிக்கல்ல சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அப்போ சாறு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது மோஸ்ட்லி வாமிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுலேயே சளியெல்லாம் வந்துடும். வாமிட் பண்ணலனாலும் பரவாயில்ல, மோஷன்லேயும் சில டைம் சளியெல்லாம் வெளியில் வந்துடும். நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதிலேருந்து சாறு பிழிஞ்சு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். இந்த மருந்து டெய்லியும்லாம் கொடுக்காதீங்க. கற்பூரவள்ளி சூடு, ஸோ அதுவே வறட்டிருமல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்மளோட செகண்ட் home remedy வீட்டிலையே எப்படி விக்ஸ் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் இது கூடவே பச்சை கற்பூரம் இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். பச்சை கற்பூரம் நல்லா கரையிற வரைக்கும் சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். சூடு ஆறினதுக்கப்புறமா நம்ம விக்ஸ் மாதிரியே இது நல்லா திக்காகிடும். இதை நம்ம குழந்தைங்களோட நெத்தி, காது பின்னாடி, மூக்கு மேலே, உள்ளங்கை, உள்ளங்கால், கை முட்டி, கால் முட்டி, நெஞ்சு, முதுகு அந்த இடத்துலலாம் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடுங்க. குழந்தைங்க கோல்டு இருக்கும் போது மூச்சு விட ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடுங்க, கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நம்மளோட ஹோம்மேட் விக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நிறையெல்லாம் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்காதீங்க, அப்பப்போ செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா பவராக இருக்கும். இந்த மாதிரி நெய் யூஸ் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா தேங்காய் எண்ணெயும் அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மெத்தட் தான், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு பச்சை கற்பூரம் சேர்த்து கரையிற வரைக்கும் சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது அப்பப்போ செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பாக எண்ணெய் இருக்கும் போதே குழந்தைங்களுக்கு நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடுங்க. இது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரம் கரையும் போது வர வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சளி இருந்தாலே கூடவே இருமலும் வந்து குழந்தைங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதுவும் தூங்குற டைம் தான் இருமல் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஸோ அந்த மாதிரி இருக்க டைமில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பேனில் ஒரு கைப்பிடி ஓமம் சேர்த்துருக்கேன். 2 பல் பூண்டு நல்லா இடிச்சிட்டு தோலோடவே சேர்த்துட்டு இது கூடவே 3 கிராம்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த ஓமம் நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு மெல்லிசான துணியில் சேர்த்து பொட்டலை மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம குழந்தைங்க தூங்குற இடத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். இதிலிருந்து வர நெடி குழந்தைங்க சுவாசிக்கும் போது கோல்ட்லேருந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இருமல் இருக்க டைமில் ஃப்ளாட்டாக படுக்க வைக்காமல் 2 தலைக்காணி போட்டு கொஞ்சம் ஹைட் ஏற்றி படுக்க வைங்க. அப்படி ஹைட் ஏற்றி படுக்க வைக்கும் போதும் கொஞ்சம் இருமல் கம்மியாகும். பெரியவங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை நம்ம ஒரு 2 டேஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வாசனை நிறைய கிடைக்கும். பெரியவங்களுக்கெல்லாம் கோல்டு பிடிச்சா ஆவி பிடிப்போம்ல, ஸோ அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கும் ஆவி பிடிக்கிறதுக்கு ஒரு டிப் சொல்ல போகிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கற்பூரவள்ளி இலை, துளசி, வேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டா மூடி போட்டு மூடி தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வச்சுக்கோங்க. ஆவி பிடிக்கும் போது கதவு ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்கள உங்கள் மடி மேலே உட்கார வச்சுக்கோங்க. அடுத்து இருமலுக்கு தான் இன்னொரு ஹோம் ரெமெடி சொல்ல போகிறேன். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா திருவிட்டு அதிலிருந்து சாறை மட்டும் எடுத்துக்கலாம். இஞ்சிக்கு பதிலாக லெமன் ஜூஸ் இருந்தால் அதையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திருவிட்டோம்னா ஜூஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எடுத்த ஒரு துண்டு இஞ்சியில் ஒரு ஸ்பூன் கிட்ட எனக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இது கூடவே 1/4 ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இதில் நம்ம தேன் சேர்க்குறதுனால ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தான் இது கொடுக்கணும். ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இதை கொடுக்காதீங்க. இந்த கிளைமேட்டுக்கு கொசு நிறையவே இருக்கும். ஆனால் ஆல் அவுட்டெல்லாம் சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த டிப். அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுட்டு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டியதான். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. கதவு ஜன்னலெல்லாம் சாத்திட்டு இந்த விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இதில் சேர்த்துருக்க பச்சை கற்பூரம் வேப்பெண்ணெய் வாசனைக்கு கொசு வராது. நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.